வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட், தமிழ்நேசன் சிலம்பாட்ட கழகத்தினுடைய பயிற்சி நுட்பங்கள் முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை, இப்படி நான்கு நிலைகள் இருக்கு. முதல் நிலைங்கிறது புதுசாக பயிற்சி பண்ண வரக்கூடிய மாணவர்கள் பண்ண வேண்டியது. நான் நேற்றுக்கு சொன்ன மாதிரி, போன வீடியோவில் சொன்ன மாதிரி, ஃபர்ஸ்ட்டு வெறுங்கை குரு வணக்கம், இரண்டாவது ஒன்னாம் காலடி, அடுத்து பம்மல் காலடி, அடுத்து அரைவட்ட சுவடு, அடுத்து முழுவட்ட சுவடு, அடுத்ததாக சர்கினி, அடுத்ததாக உள்கட்டு மலார், அடுத்தபடியாக மலார், அடுத்தபடியாக முக்கோண சுவடு, அப்புறம் சதுரச்சுவடு. இப்போ அதை நான் உங்களுக்கு செய்து காண்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வெறுங்கை குரு வணக்கம். நேர்நிலை நின்றுக்கணும். தயார் நிலையில வந்துட்டு இந்த பொசிஷன் என்ன, தயார் நிலை வந்ததுக்கப்புறம் வெறுங்கை குரு வணக்கத்துல குத்து வரிசைன்னு பழங்காலத்தில் இருந்த ஒரு நுட்பம். அந்த நுட்பத்துல சில நுட்பத்தை மட்டும் சேர்த்து இந்த வெறுங்கை குரு வணக்கம் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்க, முதல்ல முழங்கை கொண்டு வந்து இங்கே தட்டணும், ஒன். அடுத்து பிறங்கையில ஒரு தட்டு, டூ. அடுத்து அதே முழங்கையில நேர் வாக்கில் ஒரு தட்டு, த்ரீ. அடுத்து தொடையை தட்டி காலை பின்புறமாக விட்டு தரையை தொட்டு கும்பிடுறது. இது வெறுங்கை குரு வணக்கம். மறுபடியும் பாருங்க, one two three four. Position பாருங்க எப்படி இருக்குன்னு, இந்த பொசிஷன் ஃபோர். அடுத்து வெறுங்கை குரு வணக்கம். இதை கட் பண்ணிடுங்க சார்.